TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள். சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய 2.0 திரைப்படம் நாளைய தினம் வெளியாக உள்ளது. இந்த 2.0 படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளவு இருக்கும், நிபுணர்கள் என்ன கணிச்சிருக்காங்க, வாங்க தெரிஞ்சுப்போம். ரஜினி அவர்களின் 2.0 படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு வரும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர் தெரியுமா? ஷங்கர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் அக்ஷய் குமார் உள்ளிட்டோர் நடித்துள்ள 2.0 படம் நாளைய தினம் வெளியாக உள்ளது. பெரும் பொருட்செலவில் எடுக்கப்பட்டுள்ள 2.0 படம் மிகுந்த எதிர்பார்ப்பை மக்களிடம் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். 2.0 படம் முதல் நாளில் எளிதில் ரூபாய் 50 கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்யும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் படம் ரிலீஸ் ஆன அன்று ரூபாய் 50 கோடி வசூலித்தது குறிப்பிடத்தக்கது. அதை 2.0 எளிதில் தோற்கடிக்கும் என்றே நம்பப்படுகிறது. 2.0 படம் நாளை சோலோவாக ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்க விஷயம். 2.0 படத்தின் ட்ரெய்லரே மக்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. 2.0 எந்திரன் அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தின் கதை நன்றாக இருந்தால் நிச்சயம் ஹிட்டாகும். ட்ரெய்லரிலேயே பல விஷயங்களை காட்டி மக்களை அசைத்து விட்டார்கள். அதனால் படத்தில் அதைவிட பிரம்மாண்டம் இருக்கும் என்று சினிமா வர்த்தக நிபுணர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். 2.0 திரைப்படம் பல மொழிகளில் ரிலீஸ் ஆகிறது. ரிலீஸான அன்று இந்தியில் ரூபாய் 20 கோடியும், தமிழில் ரூபாய் 35 கோடியும், தெலுங்கு மற்றும் மலையாளத்தில் நல்ல வசூல் செய்யும் என்பதில் சந்தேகமே இல்லை என்று கருத்து தெரிவித்துள்ளனர். அனைத்து மொழி வசூலையும் சேர்த்தால் தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் பட வசூலை எளிதில் கடந்துவிடும் என்று மற்றொரு நிபுணர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியில் முதல் நாள் அதிக வசூல் செய்த படம் தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த படம் சோலோவாக ரிலீஸ் ஆகிறதா இல்லையா, விடுமுறை நாளில் வருகிறதா இல்லையா என்பதெல்லாம் முக்கியம் இல்லை. ரஜினி படம் ரிலீஸ் ஆகும் நாள் தமிழகத்தில் விடுமுறை நாள் போன்றதே. படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. கண்டிப்பாக தமிழகத்தில் வசூலில் புதிய சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய தினம் இதற்கு உண்டான பதில் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.